ஃபோர் வீலரு, டூ வீலரு எல்லாத்துக்குமே சர்வீஸ் கொடுக்கும்போது அதெல்லாம் நம்மளுக்கு எத்தனை வருஷத்துக்கு உழைக்கும்?
ம்.
ஒரு இருபது வருஷத்துக்கு உழைக்கும், இருபத்தஞ்சி வருஷத்துக்கு உழைக்கும். இது நூறு வருஷம் உழைக்கிறதுக்கு நம்ம வாரத்தில் ஒரு நாள் சர்வீஸ் கொடுக்கலாமா, கொடுக்கக்கூடாதா?
கண்டிப்பா சார்.
டர்க்கி டவலை எடுத்து பச்சை தண்ணியை நனைச்சி வயிற்றுல போட்டுக்கிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் படுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க.
ஓகே. ம். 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 ஓகே. ம்.
அந்த கழிவில் வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன தெரியுங்களா, தேங்கி இருக்கிறதெல்லாம் வரும்.
ம்.
வெங்காய கோம்பு, பொரியாத கடுகு.
ஆ. ஆ.
நாம் ஆம்லேட் போடும்போது முட்டை ஓடெல்லாம் சின்னதாக போயிடுச்சுன்னா அந்த முட்டை ஓடு.
ஆ.
ஃபேனை போட்டுக்கிட்டு உக்காந்துருந்தோம்னா ஒரு பத்து நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காஞ்சிரும்.
ம். ம். ம்.
ஃபுல்லாக காஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா நம்ம பாடியில் இருக்க சூடு குறைய ஆரம்பிச்சிடும்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நீங்க போன வீடியோல பாத்தீங்க அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து எப்படி வெளியேற்றலாம், கழிவுகள் வெளியேற்றுறது மூலியமா நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கும் அப்படிங்கிறத பத்தி சொன்னீங்க. அதாவது உடம்புல கழிவுகள் தங்கறதுக்கு காரணமே இந்த சூடு தான் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? சூட்டை நம்ம வெளியேற்றுறது மூலியமா நம்ம உடம்ப எப்படி ஆரோக்கியமா வச்சுக்கலாம், கழிவுகளை எப்படி வெளியேற்றலாம் அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க சார்.
நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானங்கிற மாதிரி நம்மளுடைய சூடு எல்லாமே எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பாதம், இன்னொன்று அடிவயிறு, இன்னொன்று தலை. இந்த மூணு இருக்கும். அப்பு, மிடிலு, லோயருங்கிற மாதிரி தான் நம்ம உடம்புல மூணு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சூடு அதிகமாக இருக்கும். நம்ம சூட்டை தணிக்கிறதுக்கு தான் நம்மளுடைய சித்தர்கள் வழியில் நம்ம என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்மளுடைய வருடத்திற்குள்ள ரெண்டு முறை பேதி சாப்பிடணும்.
பேதி.
பேதி பேதியாக எடுக்கணும்.
ஆ.
அப்போ அப்போ சொன்ன சித்தர்கள் குறிப்பில் உள்ளது.
ஓகே. ஆ. ம்.
அதாவதுன்னா வருடத்தில் ரெண்டு முறைன்னா ஆறு மாதத்துக்கு ஒருக்க சுத்தமாக பேதி எடுத்தோம்னா என்ன ஆகும்னா உடலில் இருக்கிறதுல எல்லாமே சரியாக கழிவுகள்லாம் முறையாக வெளியேறிடும்பாங்க.
ம். ம்.
ஏன்னா அந்த காலத்து அப்போதைக்கு உள்ள உணவு முறையில். ஆனால் இப்போ நம்ம வார வாரம் எடுத்தாகணும்.
எடுக்கலாம் கண்டிப்பா சார்.
அதனால தான் நம்ம போன இதில் வந்து கழிவுகளை வெளியேற்றல ஒரு வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமையில.
ம். ம்.
ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் நம்ம ஃப்ரீயாக வீட்டில் இருப்போம் அன்னைக்கு.
ஆமா சார். ஆனா நிறைய பேர் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் வீட்டுல இருக்கோம், ஸோ நல்லா சமைச்சு சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைப்பாங்கல்ல சார்.
அதுதான் தப்பு.
ஆ. ஆ.
ஏன்னா நம்ம வந்து என்ன பண்ணால் வாரத்தில் ஒரு நாள்னாச்சும் உடம்புக்கு ஓய்வு கொடுக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா.
இப்போ மிஷினுக்கெல்லாம் ஓய்வு கொடுக்குற மாதிரி நம்மளுடைய இது நூறு வருஷம் ஓடக்கூடிய மிஷினா இல்லையா?
கண்டிப்பா சார்.
நம்மளுடைய ஆயில் நூறு, அந்த ஆயில் நூறுக்கு நம்ம வாரத்தில் ஒரு நாள் ஓய்வு கொடுக்கணும்.
ம். ம்.
ஓய்வு கொடுக்கறதுக்கு உண்டான உள்ளார வந்து சர்வீஸ் பண்ணணும் இல்லையா?
ஆம்.
வச்சுருக்க ஃபோர் வீலரு, டூ வீலரு எல்லாத்துக்குமே சர்வீஸ் கொடுக்கும்போது அதெல்லாம் நம்மளுக்கு எத்தனை வருஷத்துக்கு உழைக்கும்?
ம்.
ஒரு இருபது வருஷத்துக்கு உழைக்கும், இருபத்தஞ்சி வருஷத்துக்கு உழைக்கும். இது நூறு வருஷம் உழைக்கிறதுக்கு நம்ம வாரத்தில் ஒரு நாள் சர்வீஸ் கொடுக்கலாமா, கொடுக்கக்கூடாதா?
கண்டிப்பா சார்.
அதனால தான் என்ன பண்ணுறது, வாரத்தில் ஒரு நாள் ரெஸ்ட்டு.
ம்.
அந்த ரெஸ்ட்டுக்கு என்ன பண்ணணும், ரெஸ்ட்டுக்கு ரெஸ்ட் எடுக்கணும். அப்போ என்ன பண்ணணும், உள்ளே இருக்க கழிவுலாம் வெளியே எடுத்துகிட்டு லைட்டான ஃபுட்டாக சாப்பிட்டுட்டு நம்ம பாட்டுக்கு நல்ல ஒரு தூக்கம்.
ம். ம்.
நல்லா ரிலாக்ஸாக தூங்கினாவே உடம்பு உள் உறுப்புக்கெல்லாம் ஓய்வு கொடுத்தாவே அது நல்லா சந்தோஷமாக இருக்கும்.
ம்.
நம்ம ஏற்கனவே வந்து உறுப்புகள்லாம் பேசணும் பேசியிருக்கோமா, அது மாதிரி நம்ம உறுப்புகள்லாம் நல்ல ஒரு ஓய்வு கொடுத்துட்டு நல்ல ஒரு உணவு, சாலிடான உணவாக கொடுத்துட்டு நம்ம பாட்டுக்கு படுத்திருந்தோம்னாவே உடம்பு உறுப்புகள்லாம் உள்ளே இருக்கிறதெல்லாம் மிச்சம் மீதி இருக்க டீடாக்ஸும் வெளியே ரிமூவ் ஆயிரும்.
ஆமா சார். ம்.
இப்போ நம்ம பாடியில் சூடு ஏன் ஏறுது, அந்த சூட்டை குறைக்கிறதுக்கு பாருங்கள், நம்ம வாரத்தில் ரெண்டு நாள் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்.
ம்.
முக்கியமாக நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். நல்லெண்ணெய் உள்ளமும் உடம்புக்குள்ளே இருக்க சூட்டெல்லாம் வெளியில் ஏற்றி விட்டுரும்.
ம்.
நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நல்லா நல்லெண்ணெயை தேய்ச்சி நல்ல ஒரு அரை மணி நேரம் சூரிய ஒளியில் உட்காந்துருக்கணும்.
ம். ஊற வச்சு. Okay sir.
நம்ம சன்பாத் எடுக்கும்போது என்ன கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புக்குள்ள இந்த நல்லெண்ணெய் வெயிலில் உட்காரும்போது ஊடுருவி பாயும்.
ம். ம்.
ஊடுருவி பாயும்போது நரம்புகளுக்கெல்லாம் வலுவேற்றும் ஒன்று.
ம்.
அப்போ நரம்புகளுக்கெல்லாம் வலுவேற்றும் போது நம்ம உடம்புக்குள்ளே இருக்க மூளையும் நரம்பு மண்டலம் நல்லா ஷார்ப்பாக வேலை செய்ய ஆரம்பிக்குமா ஒன்று.
ம்.
அடுத்தது நம்ம பாடியில் சில பேருக்கு நல்லெண்ணெய் எடுக்க முடியல அப்படின்னா அதுக்கு ஒரு மாற்று வழி இருக்குது.
ம்.
அந்த சூட்டை குறைக்கிறதுக்கு நம்ம வாரத்தில் ரெண்டு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோம்.
ம்.
ஆண்களாக இருந்தால் மூணு நாள், திங்கள் புதன் சனி.
ம். சனி. ம்.
ஆனால் மூணு நாள்னாச்சும் சொன்னாதான் ரெண்டு நாள்னாச்சும் குளிப்பாங்க.
கண்டிப்பா சார்.
ரெண்டு நாளும் குளித்தா ஒரு நாள்னாச்சும் குளிப்பாங்க. அதனால தான் மூணு நாள்னு சொல்கிறது.
ம்.
மூணு நாள் குளித்தாவே ஆண்கள் ஸ்பெஷலாகவே மூணு நாள் குளிக்கணும்.
Okay sir.
குளித்தாதான் நம்ம உடம்புல இருக்க ஹீட்டெல்லாம் வெளியேறும்.
ம்.
ஏன்னா அதிகமாக ஆண்கள் தான் வந்து அதிகமாக உடம்புல சூடு இருக்கும்.
ம்.
பித்த உடம்புக்காரங்களாக இருக்கிறபோது என்னன்னா உடம்புல சூடு அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் அவங்க செய்கிற வேலைகள், மோட்டார் உக்காந்தே செய்கிற வேலை, ஷீட்டில் உட்காந்து செய்கிற வேலை, பெட்டில் சேர்ந்த வேலை, டிரைவரு, இது மாதிரி நிறைய பேர் இது மாதிரி ஹீட்லேயே உட்காந்துருக்கனால உடம்பு ரொம்ப சுடும்.
ம். ம். ஆமா சார். டிரைவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆ, ஆ. ம்.
இப்போ நம்ம வர்ம சிகிச்சைக்கு வரவங்களுக்கெல்லாம் பாடியை தொட்டாவே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஹீட்டாக இருக்கும்.
ம்.
இந்த வறுமை கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா அவங்க பாடியில் இருக்க ஹீட்லாம் வெளியில் அப்படியே வெளியில் போகிறது தெரியும்.
Okay, okay sir.
தலை வழியாக ஏறுறது தெரியும், கை வழியாக தெரியும், கால் வழியாக தெரியும். எங்கெல்லாம் பாடியில் இருக்குதோ நம்ம தூண்டி விட்டோன்னே இல்லையா பாடியில் இருக்க ஹீட்லாம் அப்படியே அப்படியே அனல் பறக்கிற மாதிரி பறக்கும். இதுதான் நம்ம சிகிச்சை கொடுக்கும்போது நம்ம உணர முடியும், அவங்க உடம்புல அவ்வளோ ஹீட் இருக்குங்கிறது தெரியும்.
ம். ம்.
இந்த ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற மூலியமாகவும் உடம்புல உள்ள சூடு குறையும்.
ம்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடி வயிற்றுக்குள்ளே இருக்க சூட்டை குறைக்கிறதுக்கு ஒரு அருமையான ஒரு டிப்ஸ், Multani மெட்டி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம். Okay sir. ஆ, கேள்விப்பட்டிருக்கேன் சார்.
அது எதுக்கு நம்ம பயன்படுத்துவோம்?
ஃபேஸ்க்கு போடுவோம் சார்.
ஃபேஸுக்கு தானே போடுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்க.
ஆ, ஆமா சார்.
அது வயிற்றுக்கும் போடலாம்.
ஆ.
நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா குழச்சி நல்லா தொந்தியிலேருந்து அடி வயிறு வரைக்கும் இன உறுப்பு வரைக்கும் நல்லா தடவிட்டு வெளியில் உட்கார முடியாது.
ஓகே சார். ம். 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 ஆ.
அதனால் என்ன பண்ணுறோம், ஃபேனை போட்டுக்கிட்டு உக்காந்துருந்தோம்னா ஒரு பத்து நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காஞ்சிரும்.
ம். ம். ம்.
ஃபுல்லாக காஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா நம்ம பாடியில் இருக்க சூடு குறைய ஆரம்பிச்சிடும்.
Okay sir.
அடுத்தது அது காஞ்சதுக்கு மேலேயே இன்னொரு தடவை போடலாம்.
Okay sir. ஆ.
இன்னொரு தடவை போட்டிங்கனாலும் என்ன ஆகும்னா நல்லா காயும்.
ம். ஓகே.
காஞ்ச வரைக்கும் மறுபடியும் இதாயிரும்.
ம்.
ஒரு ரைட்டு.
சரிங்க சார்.
அதுக்கப்புறம் நீங்கள் வயிற்றை கழுவுனீங்கன்னாவே அந்த உடம்புலாம் அந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்ன இருந்த சூடு இருக்காது.
ம். Okay sir.
சில பேர் கிடைக்காதும்பாங்க.
சார் அதே மாதிரி வெ- விளக்கெண்ணெய் சொல்லுவாங்கல்ல சார், விளக்கெண்ணெய் அடி வயித்துக்கு, தொப்புளுக்குலாம்.
அது வந்து நைட்டு வைக்கிறது.
ஓகே. ஆ.
இது நம்ம சொல்கிறது பகலில்.
பகல்ல. சரிங்க சார்.
பகலில் நம்ம காலையில் இது செய்கிற முடியா இல்லையா, நல்லா என்ன பண்ணோம், ஒரு டர்க்கி டவலை எடுத்து பச்சை தண்ணியை நனைச்சி வயிற்றுல போட்டுக்கிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் படுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஹீட்டில் அந்த டவலே காஞ்சிரும்.
ம். ம். ஓகே. ம். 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 ஓகே. ம். ம். ஓ! சரிங்க சார். ஆ.
அப்படியே போட்டிருக்க போட்டிருக்க என்ன ஆகணும், சூடு இருக்கும், மேலே ஈரமாக இருக்கும், மறுபடியும் மேலே இருக்காது மாற்றி போடணும்.
ம். சூடு அப்படியே. ஆ. ம். ம்.
அப்போ அது மாதிரி ஈரத்தை போடும்போது என்ன பண்ணணும், நல்லா காட்டன் இருக்கு இல்லையா, அந்த காட்டன் துணியாக இருக்கட்டும் பஞ்சியாக இருக்கட்டும், அதையும் நல்லா தண்ணியில் புழிஞ்சு கண்ணில் வச்சுக்கணும்.
ம். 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 ம்.
நம்ம கண்ணில் இருக்க ஹீட்டும் வெளியில் போயிடும்.
வெளிய போயிரும். ம்.
இதை நம்ம செய்யும்போது என்ன, இதெல்லாம் இயற்கையாக செய்யக்கூடியது.
Okay sir.
இதை செஞ்சு அந்த கண்ணுக்கும் வயிற்றுக்கும் செஞ்சோம்னாவே நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தலை கொஞ்சம் நேரத்துக்கு சுட்டுக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஏன்னா இதில் இருக்க ஹீட்டெல்லாம் தலை வழியாக வெளியில் போகும்.
ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா பாதத்து வழியாகவும் ஹீட்டு வெளியே போகும்.
ம்.
ரைட்டு.
ம்.
இதை செஞ்சு முடிச்சுட்டு வெந்நீரில் குளிக்கலாம்.
ம்.
இல்லைன்னா நம்ம பச்சை தண்ணி இருக்கு இல்லையா, பச்சை தண்ணியை நல்லா ஒரு டப்புல தண்ணியை வச்சு அதில் கால் ரெண்டையும் உள்ளே வச்சு நல்லா உட்காந்தே இருந்தோம்னா பாடி கொஞ்ச நேரத்தில் சூடெல்லாம் குறைஞ்சிரும்.
ம். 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 ம்.
நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற சூடு ஒன்று கால் வழியாக வெளியேற்றுறோம், இன்னொன்று வயிற்று வழியாக வெளியேற்றுறோம், இன்னொன்று தலை வழியாக ஏற்றுறோம்.
ம். ம். ம்.
இந்த கண்ணுக்கெல்லாம் நம்ம அந்த காட்டனை வச்சு போடுறோம் இல்லையா, அது வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தலையில் சூடு வெளியில் ஏறிடும்.
ஆமா சார். ம்.
ஏற்கனவே நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது சூடு ஏறும். அது செய்ய முடியாதவங்க இதை செஞ்சுக்கலாம்.
ம்.
இது செஞ்சுட்டு நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா அன்னைக்கு என்ன பண்ணணும்னா அதிகமாக சூடான பொருள்கள் அதிகம் சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது. ஆ.
நல்லா குளிர்ச்சியானது மோர் சாப்பிட்லாம், இளநீர் சாப்பிட்லாம், நொங்கு சாப்பிட்லாம், பாதாம் பீசின் சாப்பிட்லாம்.
குளிர்ச்சியா. ம். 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 ம்.
இது மாதிரி குளிர்ச்சி தரக்கூடியதாக சாப்பிட்லாம்.
Okay sir.
இன்னும் என்ன ஸ்பெஷலாக அதுக்கு உடம்புக்கு சாப்பிட்ணும் அப்படின்னா பானக்கம், நீர்மோர் பானக்கம்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து மோர் குடிக்கலாம்.
பானகம். ம். ஆமா சார். ஆ.
நீர்மோர் பானக்கம் அந்த புளியில கொஞ்சோண்டு இது பண்ணி பனங்கருப்பட்டி போட்டு நல்லா அது குடிச்சிங்கனாலும் உள் உறுப்புகள் நல்லா இருக்கும்.
ம். ஆ ஆமா சார். ம். ம். ஓகே.
இது குடிக்கும்போது என்ன ஆகும்னா போன வாரம் பயன்படுத்தினதுல மாதிரி இந்த வாரம் என்ன பண்ணால் மிச்சம் மீதி இருக்கிறதெல்லாம் இன்னும் வெளியே வந்துடும்.
ம். Okay sir.
இன்னும் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கழிவில் வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன தெரியுங்களா, தேங்கி இருக்கிறதெல்லாம் வரும்.
ம்.
வெங்காய கோம்பு, பொரியாத கடுகு.
ஆ. ஆ.
நாம் ஆம்லேட் போடும்போது முட்டை ஓடெல்லாம் சின்னதாக போயிடுச்சுன்னா அந்த முட்டை ஓடு, இதெல்லாம் அது உள்ளேருந்து வரும்.
ஆ. Okay, okay sir. ஆ.
ஏன்னா இதெல்லாம் நம்ம யாருமே பார்க்க மாட்டோம்.
ஆமா சார். ஆ.
அது பார்த்தீங்கன்னா தேவையில்லாத இந்த சில இதெல்லாம் வந்து எல்லாம் நான்வெஜ் சாப்பிட்றவங்கலாம் பார்த்தீங்கன்னா அந்த மெ எலும்பெல்லாம் மென்னி முழுங்குவாங்க தெரியுங்களா.
ம். ஆமா சார்.
சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிசுறாக அதுக்குள்ளேயே இருக்கும், அதெல்லாம் அதில் வரும்.
Okay sir. Ah. Okay, okay sir.
ஏன்னா நம்ம நார்மலாக இருக்கும்போது அதெல்லாம் தெரியாது, நம்ம கண்ணுக்கு தெரியாது.
ம்.
இதே போது உள்ளே இருக்கிறதுல கரைச்சி விட்டாப்புல வரும் பார்த்தீங்களா மோஷனு, அப்போ தான் அதெல்லாம் தெரியும்.
ம். ம். Okay, okay sir.
பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பெரிய வெங்காயத்தோட கோம்பெல்லாம் அந்த அப்படியே தெரியும், சிரிக்காது.
ம்.
சில பொருள் எல்லாம் சிரிக்காது வயிற்றுக்குள்ளார.
அதான், அதான் சார்.
அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது மாதிரி மோஷனில் தான் அடிச்சுக்கிட்டு வெளியில் வரும்.
ம்.
சில இதெல்லாம் இருக்குது, அந்த பொரியாத கடுவெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே முழுசு முழுசாகவே இருக்கும்.
ம்.
அதெல்லாம் அந்த அந்த குடல் ஓரத்தில் தங்கி இருக்கும்.
ம்.
இது மாதிரி டீடாக்ஸ் இது எடுக்க போகும்போது என்ன பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வெளியில் வந்துடும், உள்ளே இருக்கிறதெல்லாம் வெளியில் வந்துடும்.
ம்.
வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரீயாயிரும், உடம்பு சூட்டை குறைக்கிறதுக்கு உண்டான இது. இதே வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இந்த நல்லெண்ணெய் தேய்க்கும் போது நகை கண்ணுக்கெல்லாம் நல்லா தேய்க்கணும்.
ம்.
நகைக்கண்ணு, இன உறுப்பு, ஆசனவாயி, தொப்புள், கண்ணு கூட்டலாம்.
ம். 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 ம்.
கண்ணு கூடும்போது சில நல்ல விவரம் தெரிஞ்சவங்க கண்ணு கூடுவாங்க, கண்ணு கூடுவாங்க, காது கூடுவாங்க.
ம்.
நம்ம சின்ன பிள்ளைகளெல்லாம் சின்ன பிள்ளைக்கு ஊற்றுவோம்ல, அதுதான், வேற ஒன்றும் கிடையாது.
ஆமா சார். ஆமா சார். ஆ.
அப்போ என்ன பண்ணோம், அதெல்லாம் செஞ்சிங்கனாவே அடிச்சு போட்டாப்புல தூக்கம் வரும்.
ம். ம். ஆமா சார். ஆ.
உடம்புல இருக்க கழிவுகள்லாம் வெளியே போச்சுனாவே அடிச்சு போட்டாப்புல.
ஆ.
இப்போ குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன், கண்டினியூஸாக பகல்லே அவ்வளோ நேரம் தூங்கும்.
ம். தூங்கும். ஆமா சார். ஆ.
சாப்பாடு பாலுங்கிறது அதுக்கு தேவைப்படாது, அது பாட்டு தூங்கிக்கிட்டே இருக்கும்.
ம். ஆமா. ஆ.
அது மாதிரி தான் நம்ம உடம்பும்.
ஆமா. ம்.
நம்மளும் வந்து அவங்கவுங்க வயசு குழந்தை தானே, எல்லாத்துக்குமே ஒரு குழந்தை தானே.
ஆ.
இந்த குழந்தை பருவங்கிறது தான் நம்ம உடம்புல சந்தோஷத்தை கொடுக்கறதே.
ஆ.
அதுக்கு எந்த விதமான கவலையுமே இருக்காது.
ம். கவலையுமே இருக்காது.
அதனால அது மாதிரி நம்ம செய்யும்போது என்னன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து சின்ன பிள்ளையா மாறிடுவோம்.
ம்.
சின்ன பிள்ளையா மாறும்போது என்ன, அவன் ஆட்டோமேட்டிக்காக அவங்க வாயிலேருந்து வந்துடும், இதுதான் எங்கள் சின்ன பிள்ளையில எங்கள் அம்மா எல்லாம் செய்வாங்க அப்படிங்கிற அந்த உணர்வு எண்ணங்கள் வந்துடும்.
ம். ம்.
அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம குழந்தையாவே மாறிடுவோம்.
ம். ம்.
அது செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா உடம்புல நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கும், சந்தோஷம் இருக்கும். இந்த வாரத்துக்கு உண்டான இதை நம்ம நிறைவு செஞ்சிட்டோம் அப்படின்னு ஒரு திருப்தி வந்துடும்.
Okay sir. ம். Okay sir.
இது அதே மாதிரி நம்ம இதை செஞ்சிட்டோம், சாப்பிட்றது சாப்பாடு தேவைப்படாது, இருந்தால் தேவைப்படுற மாதிரி இருந்தால் லைட்டான ஃபுட்டு.
ஆம்.
இன்னும் சிறப்பாக சாப்பிடணும்னா நீராகாரம் சாப்பிட்டுட்டா போதும் கொஞ்சமாக, இல்லை கம்பு கம்பு சாதம், நம்ம கம்பு சாதம் செஞ்சு அதை கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டாவே போதும்.
ம். ம்.
இது மாதிரி நல்லா லிக்விடான சா இதாக உணவாக எடுத்துக்கிட்டாவே உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஹெல்த்தியை முக்கியத்தை காட்டிலுமே உள்ளே இருக்க கழிவெல்லாம் ஃபுல்லாகவே வெளியே வந்துச்சுனாவே உடம்பு அவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும்.
ம். Okay sir.
நோய்கள்லேருந்து வெளியில் வரணும் அப்படின்னாவே ஒவ்வொன்றா செய்ய செய்ய தான் நம்மளை நோய்கள்லேருந்து வெளியில் வர்றதுக்கான ஒரு பாதுகாப்பு கவசமாக இது வேலை செய்யும் உடம்புக்குள்ளார, உடம்புக்கு வெளியேயும்.
ம். ம். ம்.
இதை தான் நம்ம இந்த டிப்ஸில் நம்ம ஒவ்வொன்றா பார்க்கக்கூடியது. உடம்பு சூட்டை தணிக்கிறது, கழிவுகளையும் வெளியேற்றுறது நம்ம பார்க்கறோம்.
ம். ம். Okay sir. உடம்புல கழிவுகள் இருந்தாலுமே நமக்கு நோய்கள் வரும். அதே மாதிரி உடம்பு சூடா இருந்தா நமக்கு நோய்கள் வரும். ஆஹ் அது எப்படிலாம் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிறது அப்படிங்கறத ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நல்லது.
என்ன வியூவர்ஸ், இவ்வளவு நேரம் சார் சொன்ன நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சூட்டை எப்படி வெளியேற்றலாம், நம்ம சூடு வெளியேறது மூலியமா கழிவுகள் வெளியேறும் அப்படிங்கிறத பத்தி சார் மிக தெளிவா விளக்கம் கொடுத்திருந்தாரு. ஸோ அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். ஸோ சார் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க.
ஆஹ் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சூடும் வெளியேறும், அதே மாதிரி கழிவுகளும் வெளியேறும். டாக்டர் சுரேஷ் சார் பாத்தீங்க அப்படின்னா வர்மா சிகிச்சை எடுத்துட்டு இருக்காரு. ஸோ உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். சட்ட நீங்க கால் பண்ணி பேசிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம Yogam Wellness யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க. அடுத்து ஒரு ஆரோக்கியமான விஷயங்களை நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் கவிதா, நன்றி.